கனடாவில் மசாஜ் தெரபிஸ்டுக்கு செல்லும் பெண்களுக்கு ஆபத்து. கனடாவில் பதிவு செய்யப்பட்ட மசாஜ் நிபுணர் ஒருவர் பெண் சேவை பெறுநரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி உள்ளார் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவில் மில்டன் பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஹால்டன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தாம்சன் வீதியில் அமைந்துள்ள மசாஜ் நிலையம் ஒன்றில் வைத்து குறித்த நபர் தம்மை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குறித்த பெண் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 37 வயதான ஸ்டினட் அல்பா சிங் கில் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நபர் மீது பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. ஹால்டன், பீல், யோர்க் பிராந்தியங்களிலும் இவர் தனது சேவையினை வழங்கி வந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் மேலும் பலரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அவ்வாறான நபர்களை தாமாக முன்வந்து முறைப்பாடு செய்ய வேண்டும் என்று போலீசார் கோரியுள்ளனர்.